வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். மண்ணால் கெட்டது மகாபாரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய இந்திய திருநாட்டில் இரண்டு பெரிய இதிகாசங்கள் உண்டு. அதில் ஒன்று ராமாயணம், இன்னொன்று மகாபாரதம். பெண்ணால் கெட்டது ராமாயணம், மண்ணால் கெட்டது மகாபாரதம். இந்த மகாபாரதத்தில் சந்தனு அப்படிங்கின்ற மகாராஜாவுக்கும் கங்காதேவிக்கும் பிறந்தவர் தான் பிதாமகன் என்று சொல்லக்கூடிய பீஷ்மர். இந்த பீஷ்மர் தன்னுடைய தியாகத்தின் பலனாக, அதாவது தன்னுடைய தந்தைக்கு இரண்டாவது திருமணம் நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக திருமணம் செய்து கொள்ளாமல், அரச வாழ்வில் ஆசை கொள்ளாமல் கடுமையான பிரம்மச்சாரியாக மாறுகிறார். தன்னுடைய மகனின் தியாகத்தினுடைய அந்த எண்ணத்திற்காக இந்த சந்தனு மகாராஜா இந்த பீஷ்மருக்கு ஒரு வரத்தை கொடுக்கிறார். நீ எப்ப விரும்புறியோ அப்போ உன்னுடைய மரணம் நிகழும். நீ மரணத்தை விரும்பினால் மட்டுமே உனக்கு மரணம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வரத்தை கொடுக்குறார். அப்போ இந்த மகாபாரத போர் நடக்குது. மகாபாரத போர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குருஷேத்திர போர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடக்கும். இந்த ரெண்டு பேரும் வேற யாரும் இல்லை, அண்ணன் தம்பிகள் தான். அதாவது பங்காளிகள் சண்டைன்னு சொல்லுவாங்க. இந்த போர் பார்த்தீங்கன்னா 18 நாள் நடக்கும். இந்த 18 நாளில் போர் தொடங்கி 10வது நாள் வந்து அர்ஜுனன் வந்து பீஷ்மர் மேலே அம்பு போட்டுருவார். அம்பு படுக்கையில் இவர் படுத்திருப்பார், இவர் உயிர் போகாது. ஏன்னா இவர் எப்போ வந்து தன் உயிர் போகணும்னு நினைக்கிறாரோ அப்போ தான் போகும். இவர் அம்பு போட்டது தட்சணாயன புண்ணிய காலத்தில். உத்தராயண புண்ணிய காலத்தில் என்னுடைய உயிர் போகணும் அப்படின்னு சொல்லி அந்த உயிரை இறுக்கி பிடிச்சி வச்சிருப்பார். அதாவது தை மாதம் பிறப்பதற்காக.
இந்த மாதத்தில் தேய்பிறையில் 15 திதிகளும் வளர்பிறையில் 15 திதிகளும் வரும். இதில் ஏழாவது திதியாக இருக்கக்கூடியது சப்தமி திதி. இந்த சப்தமி திதி என்பது சூரியனுடைய திதி. அந்த சப்தமி திதி பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அப்போ இந்த சப்தமி திதியில், அதாவது இந்த வளர்பிறை, அதாவது தை மாதம் இருக்கு இல்லைங்களா, தை மாதத்திலே அமாவாசை முடிந்து வரக்கூடிய அந்த ஏழாவது திதியில் இவருடைய பாவங்களை எல்லாம் போக்கி எருக்க இலையெல்லாம் அவர் மேலே வச்சு அந்த பாவத்தெல்லாம் போக்குறாரு. யார்? வியாச மகாமுனிவர். ஏன்னா இவர் போய் உயிர் போகலை. ஏன்னா நம்ம வந்து நினச்சி செய்கிற பாவமும் இருக்குது, அதே மாதிரி உடலாலும் நம்மளுடைய உடல் வலிமையாலும் மனதாலும் செய்யக்கூடிய பாவங்களும்லாம் இருக்குது. ஆனால் ஒரு பாவம் நடக்கும் பொழுது, ஒரு தவறு நடக்கும் பொழுது அதை நம்ம பார்த்துட்டு, ஆனால் அதை தடுக்கக்கூடிய அதிகாரம் இருந்தும் கண்டு காணாமல் போகிறோம் பார்த்தீங்களா, அதுவும் பாவ கணக்கில் சேரும். இதை தான் வந்து இந்த கௌரவர்களுடைய சபையில் பாஞ்சாலியை துகில் உரியும் பொழுது, துச்சாதனன் துரியோதனன் உரியும் பொழுது இந்த பீஷ்மர் அதாவது அதை தடுக்கக்கூடிய அதிகாரம் இருந்தும் தடுக்காமல் வேடிக்கை பார்த்துருவார். அந்த பாவம்தான் இவருடைய உயிர் போகாமல் அப்படியே பிடிச்சு வச்சுக்கிட்டு நிற்கும். இதை வந்து அந்த ரத சப்தமி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய அந்த சப்தமி திதியை வந்து ரத சப்தமி அப்படின்னு சொல்லுவோம். அந்த நாளில் அவருடைய பாவத்தை போக்குறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் அஷ்டமி அன்னைக்கு அவர் முக்தி அடைகிறார். இந்த ரத சப்தமி அப்படிங்கிறது சூரிய ஜெயந்தி அன்னைக்கு தான் வந்து சூரியனுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா உத்தராயண புண்ணிய காலம் தொடங்கும் பொழுது பூமி வந்து சூரியனை மிக நெருங்கி போயிடும். ஏன்னா சூரியன் உச்சமாகக்கூடிய ஒரு காலகட்டம்.
அப்போ இந்த பூமி இந்த உத்தராயண காலத்தில் சூரியனை நெருங்கக்கூடிய முதல் நாள் தான் இந்த ரத சப்தமி. அன்னைக்கு பார்த்து இவருக்கு அந்த பாவத்தை வியாசர் போக்கிட்டு மறுநாள் முக்தி அடைகிறார் அவர் அந்த அஷ்டமி அன்னைக்கு. அப்போ அவர் கடுமையான பிரம்மச்சாரி வேற இல்லையா? இப்போ அவருக்கு குடும்பம் குட்டி இல்லை. இப்போ அவருக்கு யார் தர்ப்பணம் கொடுப்பா, அவருடைய ஆன்மா எப்படி மோட்சம் அடையும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வருத்தப்படுறாங்க, பஞ்சபாண்டவர்கள் முதற்கொண்டு. அப்போ வியாசர் சொல்கிறாரு, திருமணம் செய்தவனுக்கு அவனுடைய பிள்ளைகள் மட்டும்தான் தர்ப்பணம் கொடுக்கும். ஆனால் கங்கையின் மைந்தனாக இந்த பிதாமகனான பீஷ்மருக்கு பாரத தேசம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைவருமே அந்த பீஷ்மருக்கு பிள்ளைகளாக இருந்து தர்ப்பணம் கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியத்தை சொல்கிறார். அப்போ திருமணமானவர்கள், அதாவது நம்மளுடைய தர்மசாஸ்திரப்படி ஒருவன் தந்தையை இழந்தால் மட்டுமே அவன் திதி தர்ப்பணம்லாம் கொடுக்கணும். ஆனால் இந்த பீஷ்மருக்கு தந்தை இல்லாதவர்களும் கொடுக்கலாம், தந்தை இருப்பவர்களும் கொடுக்கலாம். என்ன வழக்கமாக இந்த திதி தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது எல்லையும் நீரையும் நம்ம கலந்து கொடுப்போம். ஆனால் அந்த பீஷ்மருக்கு எள்ளு கலக்காமல் நீரை மட்டும் கொண்டு அர்க்கியமாக அவருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுது. அப்போ இந்த தை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய அந்த அஷ்டமியில் இந்த பீஷ்மருக்கு இந்த தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது நாம் ஓராண்டு செய்த பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குழந்தை பாக்கியமே இல்லாதவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த அஷ்டமியில் பீஷ்மாஷ்டமியில் இந்த பீஷ்மருக்கு எள்ளு கொண்டு அஞ்சலி செலுத்தினாங்க அப்படின்னா அவங்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சுமமான விஷயம். இதெல்லாம் ரகசியமாகவே அன்னைய காலகட்டத்திலிருந்து வச்சுக்கிட்டு வர்றாங்க. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் நமக்கு ஒவ்வொன்றாக தேவ ரகசியங்கள்லேருந்து எல்லாமே புரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதெல்லாம் நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்களை போக்கிக் கொள்ளலாம். ஏன்னா நம்ம பாவ மூட்டையை தான் ஜென்ம ஜென்மமாக தூக்கி வந்துக்கிட்டே இருக்கோம். அப்போ அந்த பாவங்களை போக்கிக் கொள்ளவும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த சந்தான பாக்கியம் கிடைக்கவும் இந்த பீஷ்மருக்கு இந்த பீஷ்மாஷ்டமி அன்று அர்க்கியம் விட்டு வழிபாடு செய்தால் நம்மளுடைய பித்திருக்களுடைய ஆசையும் நமக்கு கிடைக்கும். நமக்கு பித்ரு தோஷம் விலகும். அந்த புனித ஆத்மாவான பீஷ்மரனுடைய ஆசையும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.